கடந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஏடிடி ஐம்பத்தி நான்கு புதிய நெல் ரகத்தை எப்படி வந்து நம்ம நாற்றங்கால் முறையில் நாற்று எப்படி தயார் பண்ணுறது, நாற்று நாற்று நாற்றங்காலில் எப்படி நாற்று உற்பத்தி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து தெளிவாக விளக்கப்படுத்தியிருந்தார். இருபத்தஞ்சு நாட்கள் முடிவில் வந்து எப்படி நடவு வயலை வந்து எடுத்து நடவு பண்ணுறது, டிரான்ஸ்பிளான்ட் எப்படி பண்ணுறது, எப்படி நடவு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நடவு முறையில் வந்து நடவு பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
இப்போ வந்து ஏடிடி ஐம்பத்தி நாலு ரகத்தை பற்றி தான், புதிய நெல் ரகத்தை பல்கலை பல்கலைக்கழக ரகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நடவு வயலை வந்து எப்படி தயார் பண்ணுறதுங்க?
நடவு வயலை தயார் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம நவதானிய விதைப்பு நவதானிய விதைப்பு அவசியம்.
ம்
பாரம்பரிய முறை அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா ரசாயனம் இல்லாத ஒரு விதைப்புன்னு பண்ணுவோம். அதனால் வந்து நவதானிய விதைப்பு முடிஞ்ச வரலாம் அத்தனை பேருமே செய்யுங்க. நவதானிய விதைப்பில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வித்துக்கள், வளர்ச்சி ஊக்கிகள், வளர்ச்சி பயிர்கள், இந்த மாதிரியான வாசனை பயிர்கள், இந்த மாதிரியெல்லாம். அதாவது நவதானிய விதைப்புனா நவ அப்படின்னா ஒன்பது ஒன்பது வகையான தானியங்களை கலப்பாக செய்து நம்ம விதைச்சி அறுபதாவது நாளில் மடக்கி உழுதுடணும். ஏன் அறுபதாவது நாள் மடக்கி விடணும்னா அப்போ தான் பூ பூக்கும். மஞ்சள் கலர் பூ பூக்கும் போது தான் அதை மடக்கி விழுதோம்னா அதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சத்துக்களும் நம்ம பயிருக்கு கிடைக்கும். அதனால தான் வந்து மஞ்சள் கலர் பூ பூக்கும் போது நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது நாளைக்குள்ளார அதை வந்து தண்ணி விடுறதை பொறுத்து அந்த அறுபது நாளுக்குள்ளார அந்த பூ பூக்கும். அந்த மஞ்சள் கலர் பூ பூக்கும்போது மடக்கி விழுது நீங்கள் பயிர் பண்ணிங்கன்னா ம பயிர் வந்து ரொம்ப சிறப்பாக வளர்ச்சி அடையும். எந்த விதமான நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம மடக்கி விழுதுடுறோம். மடக்கி விழுதுட்டோம்னா ஒரு ஏக்கருக்கு அஞ்சு டன்னு மக்கிய தொழு உரம் போடணும். அஞ்சு டன் மக்கிய தொழு உரம் போட முடியலை, இல்லை இப்போ இருக்கிற காலநிலைக்கு தகுந்த மாதிரி எல்லாருக்கிட்டையுமே வந்து அஞ்சு டன்னு போட முடியுமா அப்படின்னா போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி போட முடியல அப்படின்றவங்க சிறப்பாக பார்த்திங்கன்னா மீன் அமிலம் இருக்கிறதுலையே பெஸ்ட்டு, மணிச்சத்து, தலைச்சத்து, சாம்பல் சத்து அனைத்துமே கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு உரம் இயற்கையில் கிடைக்கிது அப்படின்னா மீன் அமிலம் அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு வரப்பிரசாதம் நமக்கு. இந்த மீன் அமிலத்தை வந்து ஒரு ஏக்கருக்கு முப்பதுலேருந்து நாற்பது லிட்டர் கொடுக்கலாம். அது எப்படின்னு நான் போக போக சொல்லிடுறேன். நடவு பண்ணுறோம். நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி நடவு வயலை தயார் பண்ணுறோம். முடிஞ்ச வரலாம் அஞ்சு டன்னு நம்ம மக்கிய தொழு உரம் போடுறோம். இந்த மக்கிய தொழு உரம் போடுறது எதுக்கு அப்படின்னா இதுதான் பேரூட்ட சத்துன்னு சொல்லுவோம். ஒரு பயிருக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா பேரூட்டம், நுண்ணூட்டம், நுண் உயிரி. நம்ம மனிதர்களுக்கு தேவையான பா பார்த்திங்கன்னா பித்தம், வாதம், கபம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பித்தம், வாதம், கபம் வந்து சரியான அளவில் நம்ம இருந்துச்சுன்னா நமக்கு எந்த விதமான நோயுமே வராது. இதுதான் நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவோம். அதே போல் தான் பயிர்களும். இதுவும் நம்ம மேலே சுவாசிக்கக்கூடிய ஒரு ஜீவராசிகள். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பேரூட்டம், நுண்ணூட்டம், நுண்ணுயிரி இது சரிய அளவில் கொடுத்தோம்னா இந்த பயிருக்கு எந்த விதமான நோயுமே வராது.
சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை நம்ம நம்ம இயற்கை முறையிலேயே வளர்ச்சி ஊக்கிகள் இருக்குது, நோய் பதிர்ப்பு ஏன்னா பயிர் பாதுகாப்பு பொருள்கள் இருக்குது, நுண்ணூட்ட பொருள்கள் இருக்குது. இதே போல் பயிர் பாதுகாப்பு பொருள்லேயே பார்த்திங்கன்னா உயிர் பூஞ்சானம் கொல்லிகள் இருக்குது, உயிர் பூச்சிக்கொல்லிகள் இருக்குது. இதில் தனித்தனியாகவே நான் சொல்லிடுறேன். வரிசை முறையில் நடவு பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வரிசை முறையில் நடவு பண்ணுங்கன்னா, அதாவது வந்து வரிசை முறையில் என்ன அளவுனாக்கில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டருக்கு முப்பது சென்டிமீட்ரு, ஒரு பயிருக்கு இன்னொரு பயிருக்கு இருபத்தி ரெண்டு சென்டிமீட்ரு, பயிர் வரிசை இந்த பக்கத்துக்கு முப்பது சென்டிமீட்ரு, அதாவது வரிசைக்கு வரிசை முப்பது சென்டிமீட்டர் கொடுத்தோம்னா கோனோவீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிஷினரியை பயன்படுத்தி நம்ம உழவு பண்ணலாம். உழவு பண்ணும்போது களைகள் அழிச்சிடலாம், மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை பெருக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தரமான வாலிப்பான தண்டு தரமான இருக்கக்கூடிய நாற்றுகள்னால் மூணுலேருந்து நாலு பேர் நட்டிங்கனாலே போதுமானது.
ம்
நாலு பேர் அஞ்சு பேர் நடவாங்க. நம்ம என்ன தான் சொன்னாலும் நடக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கைக்கு வந்ததை எடுத்து வைக்குவாங்க. மினிமம் அஞ்சு பேருக்கு மேலே வேண்டாம்.
ம்
அஞ்சு பேருக்கு அஞ்சு பேர் தான் நடவு பண்ணுறோம். நடவு பண்ணும்போது இந்த நம்ம சொல்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த வரிசையில் நடவு பண்ணுறோம். இந்த வரிசையில் நடவு பண்ணிவிட்டு இதுலேயே மூணு வகை இருக்குது.
சரி.
ஒன்று பொதுவாக நம்ம பெரியவங்களாம் சொல்கிறது வந்து நடவு பண்ணால் அடர் நடவுன்னு சொல்லுவோம். அடர் நடவுன்னா வரிசையெல்லாம் இருக்காது, அதில் களை எடுக்கிறதுக்கு சிரமம், போனால் விடுற ஓட்ட முடியாது. அதனால் வந்து அதை தவிர்த்துருங்க முடிஞ்ச வரலாம். அடுத்தது ஜப்பானிய முறைன்னு சொல்லுவோம். அது அதுவும் இப்போ யாரும் செய்யறதில்ல. ஜப்பானிய முறைன்னும் போது எட்டு அடிக்கு பத்து அடிக்கு கேப்பு ஒரு வரிசை. நம்ம இந்த பக்கம் தான் மருந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், அந்த பக்கம் தான் மருந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
ஆ
அது வந்து ஜப்பானிய முறைன்னு சொல்லுவோம். அதுவும் இப்போ கலந்து விட்டுட்டாங்க. வரிசைக்கு வரிசை இப்போ வரிசை முறை தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வரிசை முறையில் தான் வந்து நல்லா த
வரிசை முறை பண்ணக்குள்ள கோணவிடர் வந்து பயன்படுத்தி களை எடுத்துக்கலான்றீங்க.
கோணவீடர் பயன்படுத்திக்கலாம்.
ம்
கோணவீடர் பயன்படுத்தினா என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கா மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் பெருகும். ஏன் பெருகுது, எப்படி பெருகுது அப்படின்னா, சுழற்சி மண்ணில் வந்து கலக்கும்போது காற்றில் ஆக்சிஜன் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஆக்சிஜனை வந்து நுண்ணுயிர்களை சுவாசிக்கும். நுண்ணுயிர்களை சுவாசிச்சு வேர்களை வந்து உற்பத்தி அதிகப்படுத்தும். ரெண்டாவது களைகளையும் கண்ணில் கோண விடுற ஒன்றோட ஒன்று மடக்கி விழும்போது களைகளே வந்து நமக்கு மிக சிறந்த எருவாக பயன்படும். அதனால தான் கோண விடுற போட சொல்லுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சுவாசம் நடக்கும், சூரிய ஒளி பூமிக்குள்ளார படும். அந்த இடைவெளி கேப் இருந்ததுன்னா சூரிய ஒளி பட்டுச்சுன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் பயிருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி கிடைச்சதுனாவே பயிர்களுக்கு நோய் வரத்தை கண்ட்ரோல் பண்ணிடலாம், திறம்பட செயல்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அனு அனுபவ பூர்வமாக நான் தெரிஞ்சுக்கினது.
சரிங்க. ஏடிடி ஐம்பத்தி நாலு ரகம் பல்கலைக்கழக ரகத்தை வந்து பேசிகிட்டு இருக்கோம். புதிய ரகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வயது வரம்பு கொண்டது. கரெக்டாக இப்போ நடவு வயலில் நம்ம இருக்கோம். நடவு வயலில் எத்தனை நாள் வயது நிரம்பிய வயலாக தோற்றம் இருக்குங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நூறு நாள் முடிஞ்சுது.
நூறு நாள் முடிஞ்சது.
நூறு நாள் முடிஞ்சுது. நூறு நாள் முடிஞ்சதுன்னு இருபத்தஞ்சி நாள் வயலில் போயிடுச்சு, இந்த நாற்றங்காலில் போயிடுச்சு.
ம்.
மீதி எழுபத்தஞ்சி நாள் ஆயிருக்கு. எழுபத்தஞ்சி நாள்லேருந்து தொண்ணூறு நாள். இப்போ தொண்ணூறு நாளைக்குள்ளே இந்த இந்த பயிர் வந்து பார்த்திங்கன்னா தொ நூறு நாள் வயதுள்ள நெல் நூற்றி முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாள் இது வந்து விளைச்சல் கிடச்சிடும்.
இதுக்கு வந்து கை நடவு பெஸ்ட்டுங்களா, இயந்திர நடவு பண்ணலாங்களா?
இயந்திர நடவுக்கு வந்து அந்த டெல்டா மாவட்டங்கள் தான் சார் கிடைக்கும். நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா இயந்திர நடவு இன்னும் செயல்முறைக்கு வரலை.
ம்.
கை நடவு தான் பண்ணிகிட்ருக்கிறோம். கை நடவு தான் செஞ்சிட்ருக்கிறோம் இதுவரையிலும். இயந்திர நடவுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ஓகே ஓகே, வாய்ப்பு கிடைக்கல, இது குறைவாக இருக்குது, அதனால் வந்து கை நடவு தான் நம்ம பண்ணுறோம்.
கை நடவு தான் பண்ணிகிட்ருக்கிறோம்.
சரி சரி சரிங்க. இப்போ இந்த நெல்லுனாவே வந்து நீரில் வரும் தாவரமாகவே எல்லாமே பார்க்குறாங்க, ஒரு பயிரை தான் பார்க்குறாங்க. நெல்லுனாவே நீரில் வரக்கூடிய ஒரு பயிர் அப்படின்னு சொல்லி தான். அதுக்கு பயிர் பச்சை கட்டுற வரைக்கும், அந்த தூர் பிடிக்கிற வரைக்கும், அதாவது பச்சை பிடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம பகுதியில், பச்சை கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. எத்தனை நாள் எப்படி தண்ணி நீர் நிர்வாகம் எப்படி இருக்கணுங்க, தண்ணி எப்படி நிறுத்தம் இருக்கணும்?
இப்போ நெல்லை வந்து முடிஞ்ச வரலும் வரிசை நடவில் நடவு பண்ணிவிட்டு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே பயிர் வந்து ஆழமாக, அதாவது வந்து உழவு பண்ணிவிட்டு அடுத்த நாள் நடவு பண்ணுங்கள்.
ம்.
நீங்கள் உழவு பண்ண உடனே நடவு பண்ணிங்கன்னா சேர் வந்து ரொம்ப கொலகொலப்பு தன்மையோட ரொம்ப பொசு பொசுப்புன்னு இருக்கும். அப்போ வந்து என்ன தான் சொன்னாலும் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆழமாக வச்சிருவாங்க. ஆழமாக ஒரு நடவு பண்ணிட்டீங்கன்னா அந்த வேர்கள் வந்து சுவாசிக்க முடியாது, சரியான வளர்ச்சி இருக்காது, வேர் பிடிப்பு திறன் குறைவாக இருக்கும். அதனால் வந்து என்ன பண்ணணும்னா ரெண்டு இன்ச்சு, ஒரு இன்ச்சிலேருந்து ரெண்டு இன்ச்சு அளவுக்கு மேலாக சும்மா டச் பண்ணி வச்சிங்கன்னா இப்போ தொடுத்து வச்சிங்கன்னா போதுமானது. ஏன்னா நீங்கள் உழவு பண்ணிவிட்டு மட்டப்படுத்திட்டு அந்த மட்டப்படுத்தின நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு பூஞ்சானத்தை, அப்படி இல்லைன்னா ட்ரைகோடெர்மா விரிடி அப்படிங்கிற ஒரு பூஞ்சானத்தை பரப்பிடு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா வேம் அப்படின்றது, வேம் வந்து முக்கியம். ஏன் இந்த இடத்துல வேம் பற்றி சொல்ல வரேன்னா, யாருமே வேம்னா என்ன, வேம்னா வேப்ப முன்னாக்குன்னு நினச்சிக்கிறாங்க, அது கிடையாது. வேம் அப்படின்னா வெசிகுலார் ஏர் பசிகுலார் மைக்கோரைசா. மைக்கோரைசானாவே வேர் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நுண்ணுயிரி. அதை வந்து வேர் அதிகப்படுத்தக்கூடிய நுண்ணுயிரி இருந்தால் தான் நமக்கு சிறப்பான வளர்ச்சி கிடைக்கும். அதனால தான் வந்து இது வந்து அடியுரமாக போட்டலாம்.
சரி, இது அடி உரமாகவே போட்டுடலாம்.
அடியுரமானா மேலே அடியுரம் யாரா அடியுரம்னா நம்ம எருவு போடுறோம் பார்த்தீங்களா, அந்த எருவோட வேமை கலந்தே போடலாம்.
ம் ம் கண்டிப்பாக.
மேலே இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. இது வேரில் போய் தங்கி ஒரு நல்ல விஷயத்தை இப்போ உண்டு பண்ணால் ரைசோபியம் மாதிரி நமக்கு.
இந்த வேமோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெசிகுலார் ஏர் வெசிகுலார் my மைக்ரோரைசன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து மண்ணில் நம்ம போடக்கூடிய பேரூட்ட சத்தில் இருக்கக்கூடிய மணிச்சத்தை பிரித்து கொடுக்கும்.
ம்.
இதுதான் மெயின் அதனுடைய வேலையை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த வேரை சுற்றி ஒரு கோட்டிங், ஒரு லேயர்னு சொல்லுவோம். அந்த வேரை சுற்றி ஒரு கோட்டிங் அமைச்சிக்க அமைச்சிட்டு பாதுகாப்பு கவசத்தை உண்டு பண்ணிடும்.
பாதுகாப்பு கவசத்தை ஏற்படுத்தும்.
பாதுகாப்பு கவசத்தை உண்டு பண்ணும்போது என்ன பண்ணும் அப்படின்னா, நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவா கிட்ட வாங்க, உள்ளே வாங்க, தீமை செய்யக்கூடிய பாக்டீரியாவா வெளியே போங்க. அதனால் வந்து வேர் உட்போசனன்றது சரியான ஒரு பேர் யூனிவர்சிட்டி வச்சிருக்கிறது. நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களை நண்பர்களை பூரா ஒன்றா சேர்த்திக்கும், தீமை செய்யக்கூடிய எதிரிகளை பூரா அழிச்சிடும். அதனால தான் வந்து அவசியம் வேமுன்னு சொல்லக்கூடிய உட்பூசணத்தை ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ மினிமம் அஞ்சு கிலோ பயன்படுத்துங்க. அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன கேளுங்க, நான் சொல்கிறேன்.
கண்டிப்பாக வேம் பற்றி நீங்கள் நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. எல்லா பயிராக இருந்தாலும் பயன்படுத்தலாம். அது நஞ்சை பயிரில் நம்ம நெல்லில் வந்து அதிகமாக நீரில் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து வேம் வேம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்க, இதுக்கு வேப்பம் புண்ணாக்கு ஏதாவது கொடுக்கலாமா அடி உரமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஒரு ஏக்கருக்கு மினிமம் குறைஞ்சபட்சம் நூறு கிலோ வேப்ப புண்ணாக்கை பயன்படுத்துங்க. ஏன் வேப்ப புண்ணாக்கை பயன்படுத்தணும் அப்படின்னா, வேப்ப புண்ணாக்கு தலைச்சித்தாவும் பயன்படும், பூஞ்சானம் கொல்லியாகவும் பயன்படும், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படும். மூணு வகையில் இப்போ இது நிறைய பலன்கள் இருக்குது. இந்த வேப்ப புண்ணாக்கில் இருக்கக்கூடிய அசாடிராக்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரவம் என்ன பண்ணணும், அசாடிராக்டின் சொல்லக்கூடியது வந்து பூச்சிகளை மலட்டுத்தன்மை ஆக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த அசாடிராக்டின் சொல்லக்கூடிய அந்த திரவத்துக்கு உண்டு.
இயற்கை விவசாயத்தில் பெரும்பாலும் வேப்பம் புண்ணாக்கு பயன்படுத்த சொல்கிறாங்க.
பெரும்பாலும் வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்தணும். வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்தணும் உயிர் பூச்சிக்கொல்லியாக செயல்படுது எப்படின்னா, இந்த அசாடிராக்டின் அப்படின்னு சொல்லக்கூடியது பல வகையில் பிபிஎம் பார்சியல் பர்சல்ஸ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பிபிஎம். இதுலேயே பார்த்தீங்கன்னா சுத்தமான வேப்ப எண்ணெய் முந்நூறு பிபிஎம் இருக்கும், ஐநூறு பிபிஎம் இருக்கும், ஆயிரம் பிபிஎம். அதே பார்த்தீங்கன்னா மூலக்கூறுகளை உடச்சி பத்தாயிரம் பிபிஎம், இருபத்தஞ்சாயிரம் பிபிஎம்னு சொல்லுவாங்க. இதை வேப்பம் புண்ணாக்கை வந்து வயலுக்கு போட்டுக்கலாம். இந்த வேப்பம் எண்ணெயை, அதாவது வந்து இந்த பிபிஎம்னு சொல்லக்கூடிய அசாடிராக்டின் கலந்த திரவத்தை மேலே பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்திக்கலாம். கொல்லியாக பயன்படுத்தும் போது பூச்சிக்கு பயிருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பூச்சி அதை கசப்பு தன்மையினால் நம்ம தோட்டத்துக்கே வராது. ஏன் வராதுன்னா எப்போவுமே எல்லா கசப்புனாவே எல்லாருக்குமே வந்து ஒரு க விருப்பமில்லாத உணவாக தான் இருக்கும். ஸோ சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற மாதிரி தான் பூச்சிகளே வந்து இந்த தோட்டத்துக்கு கசப்பு தன்மையை சாப்பிட்றதுக்கு விரும்பாது. இது ஒரு வகை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேப்பம் எண்ணெயை அந்த அசாடிராக்டின் யூஸ் பண்ணும்போது பூச்சிகளுக்கு மலட்டுத்தன்மையை உருவாக்கும். மலட்டுத்தன்மையை உருவாக்கும் போது அதோட இனவிருத்தி அடையாது. இனவிருத்தி அடையலைன்னா நம்ம வயலில் வந்து பூச்சிகளோட தொல்லையே இருக்காது. இனப்பெருக்கம் இருந்தால் தானே நமக்கு பூச்சிக்கு தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால் இருந்தால் தானே நமக்கு பாதிப்புகள் இருக்கும். இனவிருத்தி இல்லாமல் இருந்ததுன்னா பூச்சியே இல்லை. அப்போ பூச்சி இல்லாததுக்கு காரணம் இந்த அசாடிராக்டின்னு சொல்லக்கூடிய வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்தலாம். மேலே வந்து தெளிக்கிறதுக்கு வேப்ப எண்ணெயை அதை வந்து பிபிஎம்னு சொல்லக்கூடிய அளவில் பயன்படுத்தணும். அது வந்து ரொம்ப தெளிவாக பயன்படுத்தணும். ஒரு ஏக்கருக்கு முப்பது எம்எல், அதுக்கு மேலே பயன்படுத்தாதீங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நுனியெல்லாம் வந்து கருகி.